பெரிய தென்னந்தோப்புக்கு நடுவில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி செட்டில் ஆகணும்னு நினச்சி ஒரு லேண்டு தேடின்னு இருக்கீங்களா? நீங்கள் இந்த லேண்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே சின்ன வயசு தென்னை மரம் மட்டும்தான். இரநூத்தி பத்து தென்னை மரத்தோட சேர்ந்து மொத்தமாக மூணு ஏக்கர் லேண்டு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த லேண்டு தார் ரோட் ஃபேசிங்லேயே இருக்குங்க. ஒரு போர், ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸோட சேர்ந்து வந்துருது. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்டில் லேண்ட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம ஆர்எஸ் லேண்டை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லேண்டு எக்ஸாக்டாக நம்ம திண்டுக்கல் டு வடமதுரைக்கு அருகில் தாங்க இருக்கு. கம்மி பிரைஸ்ல நல்ல தென்னந்தோப்பா இருந்தா சொல்லுங்க. நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க. நீங்க எல்லாருமே இந்த தென்னந்தோப்பை வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டி செட்டில் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான தென்னந்தோப்புங்க. அப்படி இல்லைன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த தென்னந்தோப்பை நீங்க வாங்கி வச்சிடலாம். ஏன்னா ரேட்டு ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல தாங்க வந்திருக்கு. ஒரு ஏக்கருடைய விலை வெறும் முப்பது லட்ச ரூபாய் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. மொத்தமா மூணு ஏக்கர் இருக்குங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சு நீங்க வாங்க போறீங்கன்னா ஸ்கிரீன்ல கொடுக்குற இந்த நம்பருக்கு டைரக்டா கால் பண்ணிட்டு நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நாங்க எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்க லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாங்க.